அனைவருக்கும் வணக்கம். மகாலயபட்சம் செய்யாதவனுக்கு மங்களம் உண்டாகாது அப்படிங்கிறது பழமொழிங்க. அதாவது மகாலயபட்சம் அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயங்க. அந்த மகாலயபட்சமானது செப்டம்பர் 8ஆம் தேதி திங்கட்கிழமை தொடங்கி இருக்கு. செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை வந்திருக்கு. இந்த மகாலயம் அப்படின்னு பார்க்கும்போது முன்னோருடைய வழிபாட்டுக்கு உகந்த காலம்தான் மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அவர்களுக்கான கடமை எதுவுமே இல்லாமல் நம்ம செய்து முடித்து அவர்களுடைய ஆசையை பெருகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த மகாலயபட்சம் வர நாளில் நம்ம என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, பித்திருக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் என்ன, இந்த கடமையில் தவறினா முன்னோர்களுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம என்னெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, இது எல்லா தகவலும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க வரோம். பொதுவாகவே அமாவாசையில் முக்கியமான அமாவாசை புரட்டாசி மாதத்தில் வரக்கூடியது, ஆடி மாதத்தில் வரக்கூடியது, தை மாதத்தில் வரக்கூடியது, இதெல்லாம் சொல்லலாம். அந்த வகையில் புரட்டாசியில் வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்ப முக்கியமானதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போது நீங்களும் இந்த மாதிரி முன்னோர்களுக்கான கடமைகளை செய்வீங்க. இந்த அமாவாசை நாளில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் கடைப்பிடிப்பீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முன்னோருடைய சாபம் இருக்குது அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, பிரச்சனை மேலே பிரச்சனையை பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா அதையெல்லாம் தீரணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ பார்த்தது போல் செப்டம்பர் 8ஆம் தேதியான திங்கட்கிழமை மகாலய அமாவாசை தொடங்கியிருக்குங்க. செப்டம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை வந்திருக்கு. வசிஷ்ட மகரிஷி, தசரதர், துஷ்யந்தன், நலன், அரிச்சந்திரன், பகவான் ராமர், தர்மர் இவர்களெல்லாம் இந்த மகாலயம் செய்து பெரும் பேர் பெற்றிருக்காங்க அப்படின்னு புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. நாம் இந்த உலகுக்கு வர முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய முன்னோர்களை ஒருபோதும் மறக்கக்கூடாதுங்க. நம்மளுடைய வாழ்நாளில் அவசியமாக நம்ம செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியம். இந்த கடமையில் நம்ம தவறினோம் அப்படின்னா முன்னோர்களுடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோருடைய கோபம்னா என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? அதாவது நம்ம படுற கஷ்டத்துக்கு அந்த கோபம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குங்க. நம்ம என்ன செஞ்சாலும் செய்யலினாலும் முன்னோருடைய கோபத்துக்கு மட்டும் ஆளாகக்கூடாது அப்படிங்கிறது முக்கியம். மகாலயபட்ச காலத்தில் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, வேதாரண்யம், கன்னியாகுமரி, கோடியக்கரை, காவிரி ஆறு இந்த புனித தலங்கள்ல எல்லாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வம்சம் வாழையடி வாழையாக தழை தோங்கும் அப்படிங்கிறது பித்ருக்களுடைய ஆசையால் மன நிம்மதியும் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் வளமும் சேரும். அமாவாசை தர்ப்பணத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் வரக்கூடிய ஒரு அமாவாசையில் முக்கியமாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ரொம்ப முக்கியங்க. இதில் மகாலயபட்ச அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமாக இந்த புரட்டாசி மாத அமாவாசை தான் சொல்கிறோம். இந்த மகாலயபட்ச காலத்தில் பிரதமை துவங்கி அமாவாசை வர தினமும் தர்ப்பணம் செய்வது நல்லது. அவ்வாறு இல்லை அப்படின்னா சில குறிப்பிட்ட திதிகளில் மட்டுமாவது செய்யலாம். அதே போல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது இடம் மிகவும் ரொம்ப முக்கியமானது. அதாவது ஓடுகிற நீரில் இருக்கக்கூடிய இடத்துல தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஆற்றங்கரை அல்லது கடற்கரையை தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் எந்த காலகட்டத்தோடு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை நேரம் சூரியன் உதயமாகிற காலகட்டம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வீட்டுக்கு வந்து பித்ருக்களுடைய படம் வைத்து அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அவர்களுக்கு பிடித்த பொருட்களை எல்லாம் வைத்து தீபாராதனை காண்பித்து முறையாக வணங்கி முதல் உணவை காக்கைக்கும், ரெண்டாவது உணவை அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏழைக்கு, ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். பிறகு குடும்பத்தில் இருக்கிறவங்க சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சரி, மேலும் இந்த அமாவாசை மகாலயபட்சத்தை பற்றி என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக இந்த மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி துவங்கி 21ஆம் தேதி அமாவாசை இருக்குது. இந்த நாளில் மேலும் 15 நாள் ரொம்ப முக்கியமானதுங்க. அதாவது ஒரு ஆண்டில் வரக்கூடிய முக்கியமான வழிபாட்டு காலங்களில் ஒன்று அப்படின்னு நம்ம இதை சொல்கிறோம். ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய 15 நாட்கள் மகாலயபட்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மகாலயம் என்றால் பெரிய கூட்டம் அப்படின்னு ஒரு பொருள்படுதுங்க. பட்சம் என்றால் 15 நாட்கள் கொண்ட ஒரு கால அளவு. நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கூட்டமாக பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்துக்கு வந்து நாம் அளிக்கக்கூடிய தர்ப்பணம், தானம், வழிபாடுகள் போன்றவற்றை ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். மறைந்த நம்மளுடைய முன்னோர் பித்ருலோகத்தில் இருந்து இந்த 15 நாட்கள் நம்மோடு தங்கக்கூடிய காலம்தான் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்கிறோம். தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகியவற்றை விட திதி கொடுப்பதற்கு மிகவும் சிறந்தது மகாலயபட்ச காலம். வருடத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோரை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யலாம். குறிப்பிட்ட இந்த காலத்தில் வயதில் பெரியவங்களுக்கு, கற்றறிந்த அறிஞர்களுக்கு ஆடை, அதே போல் ஏழைகளுக்கு பசிக்கு உணவு, படிக்க சிரமப்படக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை என தானமாக நம்ம கொடுக்கலாம். இப்படி செய்கிறதால முன்னோர்கள் மனம் திருப்தி அடைந்து மகிழ்ச்சியோடு நம்மை ஆசீர்வாதம் செய்வாங்க. இதன் மூலமாக பித்ரு சாபம், பங்காளிகளுடைய சாபம், முன்னோர்களுடைய சாபம் இவையெல்லாம் விலகி வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். மகாலயபட்சம் என்பது புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு அல்லது ஆவணி பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை திதியில் துவங்கி புரட்டாசி மாதம் அமாவாசை வரைக்கும் நீடிக்கும். இந்த புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசையை நம்ம மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பிட்டு இந்த நாள் மேலும் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இந்த நாளில் நம்மளுடைய முன்னோருடைய ஆசி வழங்குவதற்காக காகங்களுக்கு உணவு வைக்கிறது ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் நடைபெற்று வந்த சுபகாரியங்கள், முன்னேற்றம் ஆகியவை எல்லாமே தடைபட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், முன்னோர்களுடைய ஆசையால் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இவையெல்லாம் நீங்கிறதுக்காக தான் நாம் இந்த மகாலய அமாவாசையை மேற்கொள்கிறோம். இந்த மகாலய பட்சத்தின் இந்த 14 நாட்களுக்கு முன்னரே வழிபாட்டை நம்ம தொடங்குறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் புண்ணிய நதிக்கரைகளில் நம்ம போயிட்டு முடிந்த வரைக்கும் காகத்திற்கு அன்னமிடுறது, பசுவிற்கு அகத்திக்கீரை, புல், பழம் இவையெல்லாம் கொடுக்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இது மாதிரியான வழிபாடுகளெல்லாம் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம முன்னோருடைய எந்த விதமான கஷ்டமோ பாவமோ இருந்தாலும் அது தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்கிறதால இந்த மாதிரி இந்த அமாவாசை நாளை பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரி, மகாலயபட்ச தோஷத்தை பற்றி இன்னும் வேறு என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு கவனித்து பார்த்தீங்கன்னா, முக்கியமாக யாருடைய பெயரை சொல்லி தர்ப்பணம் கொடுக்குறோமோ அவர்களுக்கு அந்த தர்ப்பணம் சென்று சேருமா. ஆனால் மகாலய காலகட்டத்தில் நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம் நம்ம முன்னோர்கள் அனைவரையும் சென்று சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம சாதாரண அமாவாசை அன்னைக்கு யார் பேரை சொல்லி வழிபாடு செய்கிறோமோ அது அவர்களுக்கு போய் சேரும். ஆனால் இந்த நாளில் நம்ம செய்கிறது கண்டிப்பாக அவர்களுக்கு போய் சேரும். அது மட்டும் இல்லாமல் மகாலய காலத்தில் நம்ம செய்யக்கூடிய தானத்தை நம்ம முன்னோர்களே நேரடியாக வந்து பெற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்குறாங்க அப்படிங்கிறது ஐதீகம். குறிப்பிட்டு நாம் இந்த நாளில் இந்த வருடத்தில் கொடுக்க வேண்டிய 96 தர்ப்பணங்கள் இந்த மகாலய பட்சத்தில் 15 நாட்களில் கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்தில் அடங்கும். மகாலயபட்சத்தில் பசுவுக்கு அகத்திக்கீரை, நாய் மற்றும் காகத்துக்கு உணவளிப்பது நல்ல பலனை கொடுக்கும். இந்த மகாலயபட்சம் நதி திதியில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். திருமண யோகம், வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, வழக்குகளில் வெற்றி, நல்ல வேலை இவையெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதால இங்கே இந்த நாளை தவற விடாமல் கடைபிடித்து வாங்க. நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இந்த அமாவாசை வழிபாடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் மகாலயபட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த 15 நாட்கள் நம்ம சொன்னோம். ஒரு சிலர் வந்து 15 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களும் கூட இருப்பாங்க. அதில் முக்கியமானது இந்த தானம் கொடுக்கறது அப்படின்னு பார்த்தோம். நம்ம எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் மனதார ஒருத்தங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்குறோம், தானம் கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு கேட்கும்.
அதோடு முக்கியமாக நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யாமல் எந்த கோவில்லையும் நம்ம பூஜை செய்தாலும் அந்த தெய்வங்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மகாலயபட்ச நாட்களை எளிதாக எடுத்துக்கொள்ளாமல் அதை முறையாக பயன்படுத்தி கொண்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகளை அடையலாம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் மகாலயபட்ச அமாவாசை வருது. இந்த முக்கியமான அமாவாசை நாளில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த அமாவாசை நாளில் எப்படிப்பட்ட வழிபாடுகளை மேற்கொள்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.